வணக்கம். இது ஆண் எனும் அஃறிணை. கால சுழற்சியினால் பெண் இனம் அடிமையான காரணத்தையும் அவள் வீட்டில் அடிமையாக்கப்பட்ட விதத்தையும் விவரிக்கின்றது இந்த புக்கு அப்படின்னு ஒரு ஒரு தங்க வந்து பின்னுரை முன்னுரையில் எழுதியிருக்காங்க. இது நல்லா இருக்குல்ல? பெண் வந்து வீட்டில் அடிமையாக்கப்பட்டாள். ஒரு ஆண் வந்து எதில் அடிமையாக்கப்பட்டான்னு உங்களுக்கு தெரியுமா? பெண்களுக்கு சமுதாயத்தில் அடிமையாக்கப்பட்டான். என்ன சமுதாயத்தில் அடிமையாக்கப்பட்டான்? ஏங்க ஏங்க கம்யூனிசம் பிறக்குது? தான் கூ தான் உழைத்த ஊதியத்துக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலங்கிறதுனால கம்யூனிசம் வந்து உருவாச்சு. தன்னை வந்து சக மனிதன் மதிக்க மாட்டேங்கிறாங்கிறதுக்காக சமூக நீதி பிரச்சனை வந்தது. ஏன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மேலை நாட்டு கலாச்சாரம் ஏன் இன்னும் பிளாக்கும் ஒயிட்டுங்கிற பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கு? உலக சர்வாதிகார நாடுகளில் ஒரு ஒரு நாடை வந்து இப்போ இப்போ தான் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் ஒரு கருப்பின தலைவரே வந்திருக்கார் பிரசிடெண்ட்டாக. வேற மேலை நாட்டுகளில் கருப்பின தலைவர்கள் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு எனக்கு பட்டியலிட்டு காமிங்க. உங்கள் மேலை நாட்டு மோகம் கொண்ட ஃபெமினிஸ்டுகளுக்கு என்னோட கேள்வி இது. வாங்கள் விரிவாக பேசலாம். டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்கள் Nellaisemaiin Kuralil L S S. Like, share and subscribe.